சபாநாயகர் போய் கவர்னரை சந்திச்சிருக்காரு. எதுக்கு சந்திச்சார்? சட்டசபை கூட போகுது. நம்ம இந்திய அரசியல் சட்டப்படி என்னென்னா, ஒரு ஆண்டில் முதன் முதலில் நடக்கும் சட்டசபை கூட்டத்திற்கு அங்கே பார்லிமெண்ட்டில் ஜனாதிபதி வந்து உரை வாசிக்கணும், மாநிலங்களில் கவர்னர் வந்து உரை வாசிக்கணும். அந்த உரையை வாசிப்பதற்காக ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல மனுஷன் மாதிரி இந்த சபாநாயகர் பம்மிக்கிட்டே போய் கவர்னரை கூப்பிடுறாரு. இப்போ கவர்னரை கூப்பிடுவார். போன தடவை இப்படி தான் கூப்பிட்டாங்க. இப்போ கூப்பிட்ட உடனே பாவம் அவரை நம்பி சொல்லி கூப்பிட்றாங்களேன்னு வந்தார். வந்த உடனே என்ன வேலை பண்ணான்? கவர்னர் கலந்து கொள்ளும் எல்லா விழாக்களிலும், ஜனாதிபதி கலந்து கொள்ளும் எல்லா விழாக்களிலும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நேஷனல் ஆந்தம், தேசிய கீதத்தை மொதல் பாடணும். அதுக்கப்புறம் நீங்கள் தமிழ் தாய் வாழ்த்தை பாடிக்கலாம். முடிக்கும்போது தேசிய கீதத்தோடு முடிக்கணும். இதுதான் புரோட்டோகால். போனதோட போகும்போதே சொன்னார், தேசிய கீதம் போட்டுருங்கப்பா, அப்புறம் நீங்கள் தமிழ் தாய் வாழ்த்து பண்ணிக்கோங்க, முடியும் போது தேசிய கீதம் போட்டுக்கோங்க. சரின்னு தலையாட்டிட்டு இதே வேலை தேசிய கீதத்தை கட் பண்ணிட்டான். அவர் வந்து உட்காந்த உடனே பார்க்குறாரு, தேசிய கீதமே வரல. எவ்வளோ பம்மி பம்மி போய் கூப்பிட்றாங்க பாருங்க, வாங்க வாங்க. வந்தால் அவமானப்படுத்துறது, தேசிய கீதத்தை இது பண்ணான். அடுத்து அவருக்கு கவர்னருக்கு உரை எழுதி கொடுப்பான். அதில் போயிட்டு பொய்யும் புரட்டுமா, மாண்புமிகு தானை தலைவர் டாக்டர் இன்னொன்று சொல்லுவாங்க. அந்த இது எப்போவுமே நான் சொல்ல மாட்டேன், கருணாநிதி அவர்கள்னு எழுதுவாங்க. அவர் என்ன பண்ணுவார்? மாண்புமிகு கருணாநிதி அவர்கள் நிறுத்திடுவார். இந்த டாக்டர் இது போட மாட்டார். ஒன்றே குதிப்பான், அதாவது டாக்டர்கள் அது போடல, பட்டப்பையெல்லாம் சொல்லுவாங்க. உனக்கு பட்டம் பெருசியா, நீ வந்து 1000 பட்டம் வச்சுக்கோ. ஒரு கவர்னர் ஒரு வாயால் சொல்லுவாம்மா, சொல்ல முடியுமா அந்த பட்டங்கள் எல்லாம்? அவர் விட்டுட்டு படித்தார். உடனே கோவம், ஏய் நீ எப்படி விட்டுட்டு படிக்கலாம்? அப்புறம் பொய்யெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, மகளிர் உரிமைகளை காக்கக்கூடிய அரசுன்னு எழுதுவாங்க. இப்போ கவர்னர் என்ன பண்ணுவார்? மகளிர் என்ன, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அயோக்கியத்தனத்தை பார்த்ததுக்கப்புறம் மகளிர் பாதுகாப்பை உறுதி செய்யும் அம்மா தமிழ்நாடு அரசுன்னு படிக்கலாமா? படித்த மனுஷன்ல அவர் கட் பண்ணிடுவார். போன தடவை இப்படி தான் கட் பண்ணார். உடனே குதிக்கிறான், உள்ளுக்குள்ளே பொன்முடி இருந்து அடிக்கிற மாதிரி வெளில போய் ஆகும், எல்லாம் விசில் அடிக்கிறான். உள்ள கவர்னர் பேசும்போது கத்துறான், கோஷம் போடுறான். இந்த மாதிரி கூத்தெல்லாம் படிப்பான், பண்ணுவான். ஆனால் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த வாரம் வந்தால் வாங்கன்னு கையெழுத்து கும்பிட்டுட்டு கூப்பிடுவான். இப்போ கூப்பிட்டுருக்காங்க கையெழுத்து கும்பிட்டு. வந்ததுக்கப்புறம் இவங்க என்ன கூத்து பண்ண போகிறாங்கன்னு பாருங்கள். கவர்னர் உரையில் என்ன கூத்து இருக்கோ எல்லாத்தையும் அடிச்சுட்டு கவர்னருக்கு எதிராகவே தீர்மானம் போட்டாங்க போன தடவை.
அது மாதிரி இப்போ போனதோட தான் நீ கவர்னருக்கு ஏதாவது தீர்மானம் போட்டல, எந்த மூஞ்சியோட வெக்கம் இல்லாமல் போய் கவர்னரை கூப்பிடுங்க? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நீங்கள் தான் திராவிட மாடல். கவர்னர் இல்லாமல் நடத்திக்காமி மறுபடியும் போய் காலில் விழுகிற, மறுபடியும் வரப்போகிறாரு, மறுபடியும் அவரை கூத்தடிக்க போகிறீங்க, மறுபடியும் விசில் அடிக்க போகிறேன், மறுபடியும் இது பண்ண போகிறேன், பொன்முடி இருந்துச்சு வெளில போய் அங்கே போகிறாங்க, இப்படி தானே பண்ண போகிறீங்க? என்னென்னத்தையும் எழுத போகிறீங்க. அவர் அதெல்லாம் படிக்க மாட்டார், நீ முட்டாள்தனமாக எழுதுனா எல்லாத்தையும் படிச்சுட்டு போகிற. அதனால் இந்த தடவை என்ன கூத்து ஒவ்வொரு தடவையும் கூப்பிட்டு அவமானப்படுத்தின மாதிரி இந்த தடவையும் கூப்பிட்டு இருக்காங்க கவர்னரை. என்ன அவமானப்படுத்த போகிறாங்கங்கிறத வேடிக்கையை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லைன்னா திருந்திருக்காங்களா என்னன்னு தெரியல, இல்லைன்னா அவமானப்படுத்துகிறாங்களான்னு தெரியல. பார்ப்போம் இதில் என்னென்ன கூத்தடிக்கிறாங்கங்கிறத அந்த வேடிக்கையை பார்ப்போம். நமக்கு பேசுகிறதுக்கு சப்ஜெக்ட் நிறைய கிடைக்கும்ல. இவங்க அடிக்கிற ஒவ்வொரு கூத்தும் தானே சப்ஜெக்ட். இவங்க எல்லாம் அந்த கூத்தடிக்கலைன்னா நம்ம என்னத்தை பேச முடியும்? அதனால் வேடிக்கை பார்ப்போம், பொறுத்திருங்கள். கவர்னரை போய் அழைத்திருக்கிறார்கள். அப்பாவும் என்ன கோமாளித்தனம் அப்பாவு போன தடவை அப்பாவும் தான் நிறைய கோமாளித்தனம் பண்ணார். அவருக்கு கவர்னருக்கு எதிராக பேசினார். இந்த தடவை என்ன கோமாளித்தனம் பண்ண போகிறாங்கங்கிறத காத்திருந்து பார்ப்போம்.